நீங்க வியூவர்ஷிப் இருக்கும், அந்த வியூவர்ஸ் யாரு, அந்த ஆடியன்ஸ்க்காக நீங்க ஒரு ப்ரோக்ராமை வீட்டுக்குள்ள நம்ம நாலு சவுத்துக்குள்ள ஹாலில் உட்காந்து டிவியில பார்க்கும்போது அவர்களை டிவியில உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது மோசமாக தானே இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி அவங்க வியூவர்ஸ் வந்து அவங்க இன்ஸ்டால அசிங்க அசிங்கமா பேசுறதும் ரொம்பவே கேவலமா, அதை அது பேர் என்ன முந்நூறுரூவா மாசம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணுமா, அது என்னென்னமோ பண்ணாமா அதெல்லாம் பண்ணி அதுலெல்லாம் காசு சம்பாதிக்கக்கூடிய சில பெண்கள், ஆபாசத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடிய நபர்களை எல்லாம் நீங்க வந்து ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லி அது உள்ள கொண்டு போய் உட்கார வச்சா அதோட தரம் எப்படி இருக்கும்? அந்த நிகழ்ச்சி எதுக்கு? நீங்க என்னதான் கத்துக் கொடுக்க போறீங்க? ஒரு மண்ணாங்கட்டியும் கத்துக் கொடுக்க வேணாம், இங்க எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். நீங்க அந்த நிகழ்ச்சியில தான் எல்லாம் சொல்லிக் கொடுக்க போறீங்களா? உங்களுடைய வேலை என்ன? மூளையை மழுங்கடிச்சு இந்த இளைய த தலைமுறையினரை வந்து எதுக்குமே உருப்படாம ஆக்கணுங்கிற நோக்கத்தோட ஒரு கும்பல் செயல்பட்டு இருக்குன்னா, எப்படி வந்து போதை கலாச்சாரத்துக்கு ஆதரவா நிறைய பேர் இன்னைக்கு போதை புழக்கம் அதிகமாயிருக்கோ அதுக்கு ஆதரவா அதை விற்பனை செய்யறதுலையும் அதுல இப்போ அதிகமான ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்க ஒரு கூட்டம் இருக்கோ, அதுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. நீங்க போதைப் பொருள் விற்கிறதுக்கு என்ன தண்டனைகள் இருக்கோ அதே மாதிரிதான் இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்றவங்களுக்கும் கொடுக்கணுங்கிறோம். ஏன்னா இது எதுக்கு இந்த நிகழ்ச்சி, என்னதுக்கு இந்த நிகழ்ச்சி? அண்ணன் அவர்கள் வேல்மு வேல்முருகன் அவர்கள் ஃபோன் கூட பண்ணாங்க, வாங்கம்மா நம்ம போயிட்டு பிக் பாஸ் இதை போயிட்டு இது பண்ணிட்டு வந்துருவோம், ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சென்ற வாரம் கூட பேசினாரு. கண்டிப்பா நான் வரேங்கன்னா எப்பன்னு சொல்லுங்க, நிச்சயமா நம்ம இறங்கி அந்த நி அந்த வீட்டையே நம்ம காலி பண்ணி விட்டுருவோம்.